ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா நம்ம ப்ராடக்ட்டை வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் கெப்பாசிட்டி. இப்போ எல்லாருமே நிறைய பேர் 1 லிட்டர் கெப்பாசிட்டியில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்றீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் கெப்பாசிட்டிக்குள்ள ட்ரம்மு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கே 2 லிட்டர் ட்ரம் கெப்பாசிட்டினா நீங்கள் ஜஸ்ட் இதை மட்டும் நட்டை கழட்டிட்டு நம்ம உங்களுக்கு 2 லிட்டர் கெப்பாசிட்டியோட ட்ரம் வரும். இது நீங்கள் மாற்றுறங்கும் போது இந்த நட்டை எடுத்துட்டு திரும்ப இது 1 லிட்டர் கெப்பாசிட்டியை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணால் போதும், மசாலா ட்ரம்மை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மசாலா அரைச்சிக்கலாம். சிம்பிளாக சின்ன ஃபேமிலியாக இருந்தால் 2 கப் அரிசி போட்டு கூட நீங்கள் இதை அரைச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் வீட்டில் 2 பேர் 3 பேர் இருக்கீங்க, டக்குன்னு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க, ஒரு 4-5 பேர் இருக்கீங்க அப்படின்னா அட் அ டைமில் இதில் வந்து நீங்கள் சட்னி வந்து ஒரே நேரத்தில் அரைச்சிக்கலாம். மிக்சிலனா 2-3 டைம் நீங்கள் அரைச்சிக்கிட்டு இருக்கணும், இதில் ஒரே டைமில் நீங்கள் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இதில் ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம ப்ராடக்ட் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மள்ட்ட சேனலை பார்த்துட்டு சொல்கிறீங்க. நாங்களும் நிறைய பேருக்கு நம்ம அனுப்பியிருக்கிறோம். இப்போ அதே மாதிரி ஒரு சிலருக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா நம்ம ப்ராடக்ட் வந்து சேஃப்டியாக வந்து சேருமா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வருது. நம்ம ப்ராடக்ட் இது வரைக்கும் நிறைய இடத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பக்கமும் நம்ம டெலிவரி பண்ணியிருக்கிறோம். எந்த டேமேஜுமே இல்லாமல் நீட்டாக சேஃப்டியாக போய் சேர்ந்துருக்குது. ஏன் அப்படின்னா கோயம்புத்தூருங்கிறது நம்ம ஹப்பு. கோயம்புத்தூரில் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் டிரான்ஸ்போர்ட் வசதி நல்லா இருக்கனால டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம ஈஸியாக வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர அளவுக்கு நம்ம அனுப்பி விட்ருவோம். அது எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி நம்ம அந்த மாதிரி அனுப்பியிருக்கிறோம். எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. அதனால ப்ராடக்ட் வந்து சேஃப்டியாக நம்மளுக்கு வீட்டுக்கு வருமா அப்படிங்கிற டவுட் வந்து உங்களுக்கு கவலை வந்து வேண்டாம். நீங்கள் ஒரு நம்பராக இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் வந்து உங்கள் வீட்டுக்கு சேஃப்டியாக வர்றது எங்கள் பொறுப்பு. அதனால் ப்ராடக்ட் வந்து வீட்டுக்கு சேஃப்டியாக வந்துருமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாங்கள் இங்கேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நாங்கள் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். ஆமாம், இப்போ ஜஸ்ட் இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இது வந்து நம்ம தேங்காய் திருவுறது, இந்த 1 லிட்டர் ட்ரம்மில் நம்ம தேங்காய் எப்படி திருவுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஆஃபீஸ் நம்பருக்கு நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் நாங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் கூட ஒரு மெசேஜ் பண்ணுங்க போதும், நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து ப்ரைஸ் டீட்டெயிலை வந்து ஃபுல்லாக கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் என்ன கலரு, என்ன மாடல், உங்களுக்கு என்ன விதமான இது வேணும், நம்ம டில்ட்டிங் மாடலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கலர் இருக்குது, மெரூன் கலர் இருக்குது. உங்களுக்கு எல்லா விதமான இது ப்ராடக்டை பற்றின எக்ஸ்பிளனேஷனும் கொடுப்பாங்க, வாரண்டியை பற்றி எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. எல்லாமே வந்து நீங்கள் இந்த ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா போதும், இல்லை மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், திரும்ப அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வந்து எந்த இது இல்லாமல் நீங்கள் தயக்கம் இல்லாமல் ஈஸியாக எங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 1 லிட்டர் மசாலா ட்ரம்மில் 1 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள இந்த ட்ரம் மூலமாக நம்ம வந்து தேங்காய் எப்படி துருவுறது, இந்த இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் துருவி எப்படி ஃபிக்ஸ் பண்ணி எப்படி துருவுறது அப்படின்னு இப்போ அவர் வந்து சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஹாய் வணக்கம். இப்போ தேங்காய் துருவ போகிறோம். தேங்காய் துருவுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து இந்த டாப் நட்டை கழட்டிடணும். டாப் நட்டை கழட்டி எடுத்துட்டு இந்த தேங்காய் திருவி மிஷினை இந்த தேங்காய் திருவி வந்து இப்படி சொருகி வச்சிடணும். சொருகி வச்சுட்டு ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிவிட்டு தேங்காய் எடுத்து இப்படி இப்போ டைட்டாக பிடிச்சிக்கணும்னா டைட்டாக ரெண்டு கையில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இப்படி திருவினால 5 நிமிஷத்தில் திருவி முடிச்சிடலாம். ரொம்ப டைட்டாக அமைக்கே பிடிச்சிக்கலாம். திருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது சுற்றி சுற்றி இப்போ பிடிச்சிங்கன்னா ஈஸியாக தெரியும். சரி, திருவி முடிச்சாச்சு. இப்போ எந்த சத்தம் இல்லாமல் நைஸாக திருவி முடிச்சாச்சு. பாருங்கள், இப்போ தேங்காய் எடுக்க போகிறோம். இப்படி ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அவ்வளோதான். 2-3 நிமிஷத்தில் திருவி முடிச்சாச்சு. எடுத்து அப்படியே தட்டில் போட்டுக்கலாம். சவுண்டு இல்லாமல் சத்தம் இல்லாமல் அது நைஸாக திருவிடும். சவுண்டு இல்லாமல் சத்தம் இல்லாமல் நைஸாக திருவிடும். உங்களுக்கு வேணால் கீழே உள்ள பட்டன் நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி வச்சிடலாம்.